Hello friends, welcome to Viji Lifestyle. So நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பரான பூஜா கலெக்ஷன்ஸ் தான். நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. என்னென்ன வந்திருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதோடைய ப்ரைஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்றத ஃபுல்லாக இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அழகான மண்டபம். இந்த மண்டபத்துடைய இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருந்தது இது. ஸோ இப்போ நாங்கள் இதை திருப்பி கொண்டாந்துருக்கோம். ஸோ இதோடைய ப்ரைஸ், பேருடைய ப்ரைஸ் ஃபர்ஸ்ட்டில் வேறு இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ சேஞ்ச் பண்ணியிருப்போம். ஏன்னா நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு இதில். ஸோ இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா, பேர் வந்து 650 ருபீஸ். உள்ளே இருக்கிற முருகர் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது தனியாக தான் பர்ச்சேஸ் பண்ணணும். நான் ஜஸ்ட் வீடியோக்காக நான் வச்சிருக்கேன். இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராஜ அலங்கார முருகர். இந்த ராஜ அலங்கார முருகர் ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்கள வந்து நம்ம கார் டேஷ்போர்டில் வச்சுக்கலாம். ஸோ அடியில் வந்து டபுள் சைஸ் செல்லோ டைப் கொடுத்துருவாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ இது இவருடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 ரூபாய். பிராஸ் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டியான மெட்டல், ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ பார்க்கும்போதே எவ்வளோ லுக்காக நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ இதோடைய இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 4 இன்ச்சஸ் கிட்ட இருப்பார் இந்த முருகர். அழகாக கோபுரம்லாம் கொடுத்து திருவாச்சி மாதிரி இருக்குது. திருவாச்சியில் நின்றுட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக க்யூட்டாக கொடுத்துருக்காங்க, காம்பேக்டாக. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் கலெக்ஷன்ஸ். இந்த ட்ரையாங்கிள் கலெக்ஷன்ஸில் வந்து 3 கலர் அவைலபிள் இருக்குது, ரெட்டு, க்ரீன், எல்லோ. ஸோ இப்போ பார்க்குறது ரெட் கலரில் வந்து தாமரைப்பூ வச்சு கலசம் வச்சு, ஸோ எந்த மாதிரி வேணாலும் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியும் நம்மள புக் பண்ணிக்கோங்க.
பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 600 ருபீஸு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு இந்த ஷேப் கொண்டாடுறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒர்க் இதில். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நான் நினைக்கிறேன். இதில் இப்போ 3 கலர்ஸ் கிட்ட அவைலபிளில் இருக்குது, ரெட்டு, க்ரீனு, எல்லோ. ஸோ இந்த 3 கலர்ஸில் ஏதாவது வேணும், எனக்குள்ள லோட்டஸ் வைக்கணும், கலசம் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றி மாற்றி செட் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ். அது ரெட்டாக இருந்தாலும் சரி, எல்லோவாக இருந்தாலும் சரி. ரெட்னா மோஸ்ட்லி டிஃபால்ட்டாக இவங்க தான் போகிறது, ஷட்கோணம் தான் கேட்பாங்க ஆல்மோஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரியும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது பற்றி பார்த்தீங்கன்னா குபேர எந்திரம். ஸோ இந்த குபேர எந்திரத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 3 பீடமுமே காம்பேக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ 3 பீடம் எடுத்து 3 பீடமுமே வந்துட்டு ஒரே இதில் கொடுத்துருக்கோம். ஸோ இதோடைய இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெறும் 200 ருபீஸ் தான். ஸோ ரொம்பவே வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, 2 கலர்ஸ் அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் ஒரே பீடத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருதய கமலம், அண்ட் then வந்து குபேர நம்பர்ஸு, அதுக்கப்புறம் ஐஸ்வர்ய கோலம். ஸோ மூணுமே ஒரே இதில் கொடுத்துட்றாங்க. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான இது இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஈச் 200 ருபீஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து என்கிட்ட எல்லாரும் கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஸ்டார் வச்சுருக்கீங்க, அந்த ஸ்டாரில் வந்து 6 விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தாராளமாக ஏற்றலாம். ஸோ இந்த ஸ்டாருடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 300 ருபீஸ் தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ 6 விளக்கு ஏற்றியாச்சு. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்கு இல்லையா?
ஸோ 6 விளக்கு ஏற்றி நடுவில் முருகரையும் செட் பண்ணியாச்சு. ராஜ அலங்கார முருகர் ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு இந்த ஸ்டாருடைய ரேட் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் ஈச். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டார் பார்த்துருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்டார். ஸோ இந்த சின்ன ஸ்டார்ஸுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 அண்ட் கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப இப்போ முருகரையும் நிற்க வச்சாச்சு. ராஜ அலங்கார முருகரை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ பெரிய ஸ்டார் 300, சின்ன ஸ்டார் 150, முருகர் வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான பீகாக் ஸ்டாண்டு, இது வந்து நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா போகுது. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350. ஸோ இதே ப்ரைஸில் இன்னொன்று கொண்டாந்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5x5, 5க்கு 5. இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடலும் இருக்குது. ஸோ சூப்பராக இந்த பிச்வை மாடலில் கொண்டாந்துருக்கோம். இதுவுமே பீகாக் டிசைன் தான். இதுடைய ப்ரைஸுமே வந்து 350 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அழகான குட்டி கிருஷ்ணர். ஸோ இந்த குட்டி கிருஷ்ணர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக ஃபாஸ்ட் மூவிங்கில் போகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் மூவிங் இது இப்போ கரண்ட்டாக. ஸோ அதனால் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதுடைய விலையுமே வந்து 350 ருபீஸ் தான். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ரொம்ப அழகாக இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி வேறு வரப்போகுது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் விரும்புவீங்க. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லோட்டஸ் ஆஸ் யூஷுவல். ஸோ இது வந்துட்டு நம்மக்கிட்ட ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ இந்த லோட்டஸ் உடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து டபுள் கலர் இல்லையா? ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபா. ஸோ இதிலே வந்து ரெண்டு கலர்ஸ், ரெண்டு இது அவைலபிள். ஒன்று வந்து green with pink and another one எடுத்தீங்க அப்படின்னா வெறும் ஃபுல் பிங்க்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ்.
அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐஸ்வர்ய கோலம் தான். ஸோ இந்த ஐஸ்வர்ய கோலம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ரெட் வித் எல்லோ காம்பினேஷனில் தான் வரும். ஸோ இதோடைய இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 7 to 8 inches கிட்ட கவர் ஆகும். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபா. வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் இந்த
ஏன்னா ஒரு 3 ஸ்டெப்ஸ் கொலு ஸ்டாண்ட்ஸு, தியா ஸ்டாண்டுன்னு என்ன வேணால் சொல்லலாம். ஸோ இது கொலு ஸ்டெப்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து 9 கிட்ட நம்ம அதுக்கேற்ற மாதிரி வைக்கிறோம். நம்மளுக்கு ஒரு காம்பேக்டாக வேணும்னு நிறைய பேர் நினைப்பீங்களே, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கொலு ஸ்டெப்ஸ் தான் பேரா. ஸோ பேரா வச்சுருக்கோம். ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸு ஈச் எடுத்தீங்க அப்படின்னா 5 ஈச் அப்படின்னு எடுத்திங்கன்னா 600 ருபீஸுங்க. ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. MDF கிடையாது இது மெயினான விஷயம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பைன்வுட்லேயே வந்து இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டாந்துருக்கோம். ஈச் 600 ருபீஸ் அண்ட் பேரா வாங்கினீங்கன்னா 1200 ருபீஸு. ஸோ ஒரு குவாலிட்டியான இது. இதுலேயே கஸ்டமைசேஷன்ஸும் இருக்குது. ஸோ ஏதாவது கஸ்டமைசேஷன் பண்ணணுன்னாலும் நம்ம இதில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன கஸ்டமைசேஷன்ஸ் உங்களுடைய ஐடியாஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபேவரட்டான ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தியா ஸ்டாண்ட் தான். ஸோ இந்த தியா ஸ்டாண்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு குவாலிட்டியாகவும் இருக்குது இல்லையா? ஸோ பார்க்கும்போதே ரொம்ப குவாலிட்டியாக உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ அவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க ரைட்டா? ஸோ இதோடைய ப்ரைஸ் இங்கே வந்து அடியில் வந்து ஹேங்கிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பைன்வுட்டு தான். ஸோ ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபினிஷிங்கு. ஸோ இது ஒன்று பார்த்தீங்கன்னா 350 ருபீஸு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஹேங் பண்ணிக்கலாம், கீழே பெல் மாட்டிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் 350 ருபீஸ். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். ஸோ இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சிம்மாசனம் எல்லாம் எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பைன்வுட்டு தான், ஒரு சூப்பரான பைன்வுட்டு தான். ஸோ ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 ருபீஸு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான சிம்மாசனம். ஸோ நல்லா பெருசாக இருக்கும். ஸோ நம்ம வந்து 3 கடவுளே வைக்கலாம். ஓகேவா? லக்ஷ்மி விநாயகர் அவங்களே வைக்கலாம், இல்லை வெளியே விநாயகர் மட்டும் மாட்டி வைக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் தாங்க. அடுத்த சைஸ்ன்னு கேட்பீங்க. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குமே. இதுவுமே பைன்வுட்டு தான். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். இப்போ பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். ஸோ இந்த சிம்மாசனத்தில் மொத்தமே பார்த்தீங்கன்னா 3 சைஸஸ் கிட்ட நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது நல்ல ஒரு பெரிய சைஸஸ், நல்ல ஒரு பெரிய விநாயகரே வைக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய சிம்மாசனம் சொல்லலாம். ஸோ இதுவுமே வந்து பைன்வுட்டு தான். பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் ரைட்டாக? ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸு. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னுமே சூப்பரான சைஸ், நெக்ஸ்ட் சைஸ்ன்னு சொல்லலாம், ஒரு மீடியம் சைஸ்ன்னு சொல்லலாம். ஸோ மீடியம் சைஸில் இதில் வந்துட்டு 2 கடல் வைக்கலாம். இதில் 3 கடல் வச்சா இதில் வந்து 2 கடல் வைக்கலாம். இவங்களுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனலான சைஸு. ஓகேவா? அந்த ஃபைனலான சைஸ் இது. ஸோ இவங்க பாருங்கள், ஒரே ஒரே கடவுள் வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இது சிங்கிள் பீஸ் வைக்கிற மாதிரி தான், பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நான் இதை எடுத்து கூட காட்டுறேன் உங்களுக்கு. நான் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த எண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, ஹேண்ட் ஒர்க்ஸு. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். ஏன்னா வந்து இதில் வந்து ரொம்பவே ஸ்பேஷியஸாகவும் இருக்குது, லென்த்தாகவும் இருக்குது. ஸோ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்மள புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மினி ஸ்டூல்ஸ் தான் இது எல்லாமே. இங்கே பாருங்கள், முக்காலி எல்லாம் கூட கொண்டாந்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த முக்காலி பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. ஸோ கால் பாருங்கள், நிறைய பேர் வந்து கால் நீட்டமாக வேணாம், இந்த மாதிரி வந்து எலஃபண்ட்டுடைய இது இருக்கிற மாதிரி கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரியே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான இது வந்து ஒரு பெரிய சைஸ்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்த சைஸ் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரியும் ரைட்டாக? ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் இது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லெக் வந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்கல, இந்த மாதிரி எலஃபண்ட் அந்த இது மாதிரி தான் கொடுக்குறோம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸு.
ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். சூப்பராக இருக்கு இல்லையா லெக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு சைஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோண்டு இருக்குது. ஸோ குட்டியாக இருக்கிறது எப்பயுமே ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரே ஒரே சாமி வைக்கலாம், ஓகேங்களா? ஸோ சின்னதாக இருக்கு இல்லையா? ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு 100 ருபீஸு.
எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் இல்லையா ஃபெஸ்டிவல் சீசன்றதுனால. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணி அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.